ஆமாம், விடுங்க விடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு வீடு சுத்தம் பண்ண போகிறோம். சாமான் கழுவணும், ஒட்டரை அடிக்கணும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃபீவருங்க, செய்ய முடியல. இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. இப்போதாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்களான்னா மூஞ்சி ஃபுல்லாக துணி மூடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சளி பிடிச்சிட்டு இருக்கு. அதனால என்ன எதாவது ஐட்டம் இருக்குது.
அப்படி வச்சு
இட்லி குண்டாங்க இது. நான் இட்லி கடை வச்சுருந்தேன், அப்போ யூஸ் ஆச்சு எனக்கு. அம்மா நேற்று தாங்க ஊசி போட்டுன்னு வந்தேன். இருந்தாலும் நல்லா நல்லா வீட்டில் வேலை செய்யணும்ல.
எல்லாம் எங்கள் அப்பாவுடைய சட்டை தான். வெள்ளையும் சொல்லியமாக தான் போடுவார் அப்பா. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த துணியெல்லாம் கீழே இறக்குவோம். இந்த துணி எடுக்கும்போது தான் அப்பா ஞாபகம் வரும். இதை பாருங்க, உங்கள் அப்பா ஷூ எல்லாமே இருக்கு. சட்டை புது சட்டை தைச்சது நல்லா இருக்கு சட்டை. வருஷம் துணி வைக்கும்போது அதெல்லாம் துவைச்சி மறுபடியும் நடு வீட்டில் வச்சு கும்பிடணும்.
என்னங்க நம்ம வீட்டில் கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாகிடுச்சு. தெரிஞ்சவங்க சாமானுமே வாங்க மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒட்டரை அடிச்சுன்னு இருக்காங்க. ஒட்டரை வேலை முடிஞ்ச உடனே சாமான் கழுவணுங்க. நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் நம்ம வீடு வருஷம் வருஷம் க்ளீனாக வச்சுக்கிறது தாங்க நம்மளுக்கு நல்லது. ரூம் பார்த்தீங்களான்னா வேஸ்ட் ரூம் தான் இது. இருந்தாலும் எங்கள் பசங்க பண்ணுற தொல்லை பாருங்க, எப்படி குப்பை போட்டு வச்சுக்கிறாங்களே. செங்கலை தூள் பண்ணி போடுறாங்க வா வீட்டு உள்ள செங்கலுங்க. இவ்வளோ குப்பை எப்படி தான் க்ளீன் பண்ணுறது? நான் க்ளீன் பண்ண மாட்டேன். இதெல்லாம் கிச்சனில் இருக்குதுங்க. இப்போதாங்க உக்கார போகிற சாமான் கழுவுறதுக்கு. எங்களுக்கு வீட்டில் எல்லாருக்கும் ஜுரன்றதுனால அரிசி வறுத்த அரிசி கஞ்சி காய்ச்சின்னு இருக்கோம். அரிசி நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கஞ்சி காய்ச்சி குடிக்கலான்னு குடிச்சுன்னு இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க அந்த ரூமு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ரூம் பார்த்த உடனே ரொம்ப கலிஜாக இருந்ததுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ரூம் க்ளீன் ஆச்சு எங்களுக்கு. இவ்வளோ சுத்தமாக செஞ்சு வச்சா கூட இந்த பசங்க ரெண்டே நாளைக்கு பாருங்க எப்படி பண்ணி வைப்பாங்களா. இப்போ பத்து நாள் லீவில் ஊருக்கு அமுச்சுன்னு இருக்கிறேன். என்னால் முடியாது சமாளிக்கிறதுக்கு இந்த பசங்களை. பெட்ரூம், ஹாலு, கிச்சன் அடிச்சுன்னு இருக்காங்க. இப்போ கிச்சன் சின்னதாக இருக்கிறதுனால அடிப்பு அதிகம், ரொம்ப ஒட்டரை அதிகமாக சேர்ந்ததுங்க. அந்த ஷோ ரூம் காலி ரூம்னா கூட பரவாயில்ல, ஈஸியாக முடிஞ்சிச்சு. கிச்சன் தான் ரொம்ப தலைவலி. இந்த சாமான் பார்க்கும்போது ஈஸியாக வாங்கிடுறோம். ஆனால் அந்த வருஷத்துக்கு ஒரு முறை கழுவும் போது தாங்க கஷ்டமா இருக்கு. ஏன்டாப்பா சாமான் வாங்குறோமோன்னு இருக்குது. இந்த ஸ்டீல் சாமானுங்களாம் இப்படியே பித்தளை சாமான், அதனால தான் என் சாமான் இங்கே தான் கொஞ்சமாக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் வச்சிருக்குங்க. நான் எடுத்துட்டு வந்துக்கலாம், நம்ம சொந்த வீடு கட்டிட்டா பேர் எடுத்துட்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே சாமான் வச்சுட்டு வந்துட்டேன். நம்மளால கழுவ முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க, நான் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. எவ்வளோ சாமான் யூஸ் பண்ணிக்கிறது, அதிகமாக சாமானெல்லாம் யூஸ் பண்ணிக்க மாட்டேன். மேலே போட்டு போட்டு எல்லாம் துரும்பு பிடிச்சிட்டு இருக்குது. நம்ம காசு தான் வேஸ்ட்டு, கஷ்டப்பட்டு வாங்கிக்கிறோம். லாஸ்ட்ல பார்த்தா அது மேலே போட்டு வச்சிருந்தா ரொம்ப துரும்பாயிட்டு இருக்குது சாமானுங்க. இனிமேல் யாருமே இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க சாமானே வாங்க மாட்டாங்க. சந்தைக்கு போனா கூட ஒரு சாமான் வாங்கிட்டு வருவேன் நான். பார்த்ததெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். இது கழுவ முடியல இப்போ. மேலே நல்லா பெரிய க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். மேலே எடுத்துட்டு போய் கவுத்துட்டு வந்துடலாம். நல்லா காஞ்சிச்சானா தொடச்சி வச்சுக்கலாம். அதான் பார்த்தீங்களான்னா இந்த சாமானெல்லாம் தொடச்சி தொடச்சி வச்சுன்னு இருக்கு மூட்டை கட்டலான்னு. காஞ்சி போயிடுச்சு, கொஞ்சம் மப்பா இருக்கா, அதனால அந்த சாமானெல்லாம் தொடச்சி வச்சா சீக்கிரம் ஆயிடும். என்ன ஒரு ரெண்டு கட்டில் சாமான் இருக்குங்க கழுவுறதுக்கு.
வேதாக்கும் ஜுரம் தான் இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணு இருக்கு பாப்பா. எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. சாமான் எடுத்து கோயிலில் போட்டு மூட்டை கட்டலாம். காசு கொடுத்து பொருள் வாங்குறோம், யூஸ் பண்ணாதே ஓட்டை வெட்டிச்சிங்க இதுங்களா. எங்கள் வீட்டுக்காரு வேன் ஓட்டுனுக்கிறப்போ எங்கள் ஃபங்க்ஷனுக்கு போனாங்க, அங்கே கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க இந்த சாமானை மட்டும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வீட்டில் வேலை செய்யறோன்ட்டு என்னால் ரொம்ப உடம்பு முடியல. நல்ல நாளாக வீடு சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வேலையில் இறங்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, குஸ்கா சாப்பிட்டு இருக்கோம்.
ஏ மிது, மிதுமாம், டேய் வேதமாம், என்ன பண்ணுறீங்க? அப்பா கொஞ்சம் வைப்பீங்களா?
இந்த மிது வேலை என்னவா சாமான் தொடச்சி தொடச்சி வச்சது. இந்த மிது ஒரு வேலை செய்யலே இவன் சாப்பிட்டு வரான்.
எங்க மிது? இங்க பாரு மிது.
ஏதாவது செஞ்சினியா? எதுவுமே செய்ய. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா சாமானும் கழுவாச்சு. எல்லாம் கழுவாச்சு, கிளீனாக ஆறி போயிடுச்சு சாமான் எல்லாம். கோயிலில் போட்டு கட்டி வச்சிடலாம். இதுலயே சில்லறை சாப்பாடு போட்டு வச்சுட்டேன். என்னவோங்க இந்த பொங்கல் வந்தாலும் வருது, நம்ம வீட்டுல செய்யறதுக்கெல்லாம் நம்மளுக்கே ஜுரம் வருது. பார்த்து பார்த்து சாமான பத்திரம், சாமான பத்திரங்க.
நல்லா நான் போனா பரவாயில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்க. உங்களுக்கும் எதுவும் ஆகக்கூடாது, சாமானுக்கும் அடிப்படக்கூடாது. சாமான் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கா விற்குது. விற்கிற விலைவாசியில் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. ஒஞ்சு போயிட்டா கம்மியாக கட்டணுங்க.
கம்மியா வச்சு பத்து முறை உங்க உங்களால வேலை செஞ்சு இருப்பாங்க.
ம்
யார உயிரை வாங்குறாங்களா சாமி? நாஸ்டா போடுற மாதிரி டேஸ்ட் இட்லி டிஃபன் காசு போடுற மாதிரியா
டிஃபன் கடை ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ஸ்டார்ட் பண்ணியா நீ ஒரே ஆள் செஞ்சுக்கோ.
நீ செய்ய மாட்டியா?
நம்மளால முடியாது சாமி, நம்மளை விட்டுரு. காலையிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம உயிரை வாங்குறாங்களே. இந்த பொங்கல் பண்டிகைலாம் வரவே கூடாதுங்க. அப்படி வந்துச்சுன்னா நம்மளை தான் போட்டு பெண்டு கேட்குவாங்க. அம்மா இன்னும் முடிஞ்சுதா? இன்னும் வேலை என்ன இருக்குதா?
இருக்குது, கிச்சன் சாமான் ஒன்றும் அடக்கல.
அப்பா அதெல்லாம் நம்மளால முடியாது சாமி.
சரி, நான் பொறுமையாக செஞ்சுக்கிறேன்.
சரி, எனக்கு டியூட்டி இருக்குது, நான் போயினுக்கிறேன்.
கிளம்புங்க.
அவ்வளவுதான்.
அப்போ வீட்டில் பொம்பளைங்களுக்கு மட்டும் செஞ்சுனே இருக்கணும். ஆம்பளைங்க ஒரு வேலை செஞ்சாக்கா எனக்கு டியூட்டிக்கு இது நான் போயின்னுக்கிறேன்றது.
நான் ஒன்றும் செய்ய சொல்லியே, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாமே.
ஆ
வருஷத்துக்கு ஒரே நாள் ஒரே முறை படகு வச்சிருந்தா மனுஷனா
இது செய்யறதுக்கேவா காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கழுவுனே நான். எனக்கு எப்படி இருக்கும்? எடுத்து வைக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டம்னா.
எல்லாரும் கஷ்டம்தான். ஏன் கஷ்டப்படுறீங்கன்னா சொல்றேன். தினமும் கழுவுனா வருஷத்துக்கு ஒரு முறை இவ்வளோ வேலை செய்ய தேவையில்ல. வருஷத்துக்கு ஒரு முறை வேலை செய்யறாங்கன்னா ஒரே நாள் வருஷம் ஃபுல்லாக சேர்த்து வேலை செஞ்சுதான் ஆகணும்.
ஆமாவா?
தினமும் அதுதான் எல்லாத்தையும் கிளீனாக வச்சு வாங்கன்றது. இது வேற கவுக்கணுமா?
அது கவுருங்க, அது கோணி பத்தலை. அது
ஏம்மா
எங்கள் வீட்டில் இருக்கிற சாமானும் கொஞ்சம் தான், அது கழுவுறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு.
பொங்கலே வரக்கூடாது.
எங்க வீட்டுக்காரு இந்த சாமான் கழுவுற வேலையே வேணாம்னு சொன்னாங்க. நேற்று தான் இப்போ ஊசி போட்டு வந்து எனக்கு தண்ணியில இருந்து நீ சாமான் கழுவியே ஆகணுமான்னாங்க. ஆமா, நான் கழுவியே ஆகணும்னு சொல்லிட்டு காலையிலே ஸ்டார்ட் பண்ணேன், சாயங்காலத்துக்கெல்லாம் முடிச்சுட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல் வேலைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.